பரமானந்தா புண்ணிய வேதமூர்த்தி பூமண்டல் புதல்வனானோ விண்ணவர் துதிக்கும் சர்வ விவேகமாயை எல்லாம் பரமானந்தா பன்றோடு ராகதாளம் பாடிடு விநாயகனா நன்னிய வேத ஓத நாரதர் வருகின்றேனே. தயாளனே சீதாராமா ஏ ஜெகநாதா ஏ ஜெகநாதா தலைவான் அலனே வாரா ஏ ஜெகநாதா தயாளனே சீதா ராமா தயாளனே சீதாராமா ஏ ஜெகநாதா ஏ ஜெகநாதா தலைவான் அலனே வாரா ஏ ஜெகநாதா அபயமன்ற தோபாதைக்கு ஏ ஜெகநாதா ஏ ஜெகநாதா அன்று தூயாலித்தா ஏ ஜெகநாதா. அபயமன்ற தோபாதைக்கு ஏ ஜெகநாதா ஏ ஜெகநாதா அன்று தூயாலித்தா ஏ ஜெகநாதா. நாராயண ஹரி நாராயணா ஹரி நாராயண நாராயண நாராயண
நாராயண நாராயண நாராயண சம்பியாம்.
பரமானந்தா
வாங்க ஐயா, கர்மாந்திரம். வணக்கம் வணக்கம்.
அப்படியே அடிச்சனா
அப்படியே அடிக்காங்க, போதை அதிகமாக இருங்க, கொஞ்சம் தண்ணி கலந்தானுங்க.
குடிக்கார புத்தி ஆனா விட்டு போதா பத்தியா?
என் காதில் ஒன்றுங்க, ஆனால் அடமா வச்சுங்கிறாங்க. மெட்ராஸ் போயிருந்தாரு, அடமா வச்சு குடிச்சு வந்துக்கிறாரு அப்படின்னு.
நீதான் அங்க வாங்கி வச்சுட்டே தெரியல.
ஆமாங்க ஆமாங்க.
ஏய், வீண் வார்த்தை வேண்டாம்.
சரிங்க. எப்படி?
நான்கு வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்விகானம், 96 தத்துவம், வல்லினம் மெல்லினம் செல்லினம் சிக்கர கற்றுந்த இந்த மகா சபைக்கு முன்பதாக வந்தேன்.
நாங்கள் வேதம், சாஸ்திரம், தொண்ணூத்தாறு தத்துவம் செல்லணும் செக்கரை கட்டோடுங்க. சபையில் வந்த போது இந்த சொல்லி யார் வருங்க?
என்னுடைய விளக்கம் ஓடே சொல்றேன்.
ஓ, எடுத்து எடுத்து போட்டு.
நான் நாடோடி நாரத நானே. நாடிய கழகம் தேடிய செய்வேன், நாடிய கழகம் தாடிய செய்வேன், நாரமாக முனியும் தானே. தட்டுவாணிய பிள்ளை துண்டு பேர நானே. தஞ்சுவாணிய பிள்ளை துண்டு பேர நானே. துண்டு பேர நானே. நாரத நானே கழக கரனு தானே. நாரத நானே கழக கரனு நானே.
கலக காரணம் தானே. பரமானந்தா புரிந்ததா?
ஐயா விவரம் தெரிஞ்சு நாரதா மகாமுனி, நாரதா மகாமுனிவர்.
எப்படி நாரத மகாமுனிவர், நாரத மகாமுனிவர், இது மட்டும்தான் தெரியும்.
ஆமா ஆமா.
என் தாயார் என் தந்தையார் எப்படி பிறந்த எப்படி வளர்ந்த விளக்கம் தெரியுமா?
ஆ தந்தையாரு எப்படி வளர்ந்து அது வளர்ந்து தெரியாது. எடுத்து கடை சின்னதான் எடுத்து கடை.
ஓடியா சொல்றேன். அண்ணா அண்ணா ஊர்வசிக்கும் அண்ணா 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 ஊர்வசிக்கும் அண்ணா தேவனுக்கும் அந்த உதித்த பலனான் நாரத முனி, அந்த உதித்த பலனான், அந்த உதித்த பலனான் நாரத முனி, அந்த உதித்த பலனான். ரம்பை ஊர்வசி மேனக திலோத்தமை
இவன் சொல்ல நடிகர் 4 பேர்கள்.
4 பேர்கள்.
ஆமா, 4 பேர்களுக்கு சென்று நாட்டை முடிவது
இவங்க 4 பேர்களுக்கும் தேவசபையில சென்று நாட்டியம் புரிவது வழக்கம். ஒரு நாள் தினத்திலே தேவசபை கூடியது.
தேவதை குடிதல் கூடின உடனே
அப்படி தேவசபை கூடின உடனே தேவசபைக்கு மும்மூர்த்தி சென்று அமர்ந்தார்கள்.
அமர்ந்தார்கள்.
அப்படி அமரக்கூடிய நேரத்தில் ஊர்வசியானது நாட்டியம் புரிந்தது.
நேரத்தில் நாட்டை முடிந்தது.
நாட்டியம் புரிந்த உடனே பிரம்மதேவன் எழுந்து பார்த்தார்.
ஆ பார்த்தாரு.
அடடா, ஊர்வசி இவ்வளவு அழகாக இருக்கின்றார், இவளை எப்படியாவது சேர்ந்தே ஆக வேண்டும் அப்படி என்று பிரம்மதேவன் ஆசைப்பட்டுவிட்டார் ஊர்வசி மேல்.
ஆ இவ்வளவு அழகாகிறாள், எப்படி சேர வேண்டுமே ஊர்வசி மேலே.
ஆமா, பார்த்தது ஊர்வசி.
ஆஹா ஊர்வசி நம்ம மேல ஆசைப்பட்டாரு, நம்ம சேர விட மாட்டாரு.
பிரம்மதேவன் நம்ம மேல் ஆசைப்பட்டு விட்டார், நம்மளை சேராமல் விடமாட்டார் அப்படி என்று ஆட்டத்தை கலைத்து சபையை விட்டு வெளியே ஓடியது ஊர்வசி.
ஆ ஆ வெளி ஓடினா ஊர்வசி பார்த்தாரு, தெரிஞ்சு ஓடினாரு.
பிரம்மதேவன் பார்த்தார், நாம் ஆசைப்பட்ட தெரிந்து ஆட்டத்தை கலைத்து ஓடுகிறாரே, இவ எங்க சென்றாலும் சரிதானே, இவளை சேர்ந்தே ஆக வேண்டும் என்று பின்தொடர்ந்தே ஓடினார் பிரம்மதேவன்.
ஆ இவளை சேர விடக்கூடாது. பிரம்மதேவன் பார்த்தது
ஊர்வசி பார்த்தது, எங்க போய் 14 நம்மளை விடமாட்டாராட்டுங்குது அப்படி என்று ஒரு பெண் கைதாக உருவம் மாறியது ஊர்வசி.
நான் விடமாட்ட தெரிஞ்சு ஊர்வசி.
ஆமா, பிரம்மதேவன் பார்த்தார், அவர் ஒரு ஆண் கைதியாக மாறினார்.
ஆஹா பார்த்தார். அவர் ஆண்களை ஒரு மாறினார்.
2 பேர் ஒன்னா சேர்ந்தார்கள்.
சேர்ந்தார்கள்.
ரிசீவ் பண்ற 25 மொய் படிக்கு 3.75 நாய்க்குள் இந்த அடியா நான் செனி
ஆ நாளைக்குள்ளே அட கைது வந்த கைது, அட கைது பிறந்த கைது, அட கைது.
ஏட்டு போடா, ஏட்டு போ, எனக்கு கோபமே வராது. ஏய், கைது அமைச்சதால் தான் போறேன், கைதுக்கு போறல.
ஓ ஓஹோ போறல கோவம் வராதுங்க, இப்படியே இருங்க.
நீ கேட்டா எனக்கு கோபமே வராது. ஆமா ஆமா,
ஒண்ணு மாலை போட போறியா? அப்ப கோவம் வராதுங்க, வராது.
கோபமே வராது. கோபம்லாம் போயிடுச்சு, என்ன கோபமே வராது.
ஆ ஆ வரக்கூடாதுங்க.
ஆமாண்டா,
நம்ம நம்ம வருது ஒத்துக்காது, அது நம்ம ஜாதியை ஒத்துக்காதுங்க.
நீ கவுரவக்காக இருந்தா போதும், கோபம் வராது. ஏய், அப்படி பிறந்த உடனே என்னை அங்கே விட்டு விட்டு அறுவர் இதாசனம் சென்று விட்டார்.
உனக்கு என்ன கேட்டா? ஏய் ஆ சென்றார்கள்.
ஆமா, மன்னானவர் கைதை பிடிக்கலான்னு வந்தார் பார்.
ஆ ஆ வந்தாரு.
அழகாக ஒரு குழந்தையாக ஜனித்திருந்தேன்.
போய்தான் சேர்ந்திருந்து வந்து வந்தார்.
என்னை எடுத்து வளர்த்தார். 5 வயது ஆனது.
ஆ பார்த்தார்கள்.
தேவர்களா பார்த்தார்கள், இது தேவருக்கு சொந்தம் அப்படின்னு நேரா என்ன தேவலோகம் எடுத்து போனாங்க.
சொந்தம் போன தேவல வந்தார்கள்.
தேவலோகம் போனேன், அங்க ஒரு சாபம் இருந்தது.
போனீங்களே, அந்த சாபம் யாராவது நடந்தது?
யாரால் தெரியுமா?
யார் ஆளு?
தக்கல் சாப பாதிக்கு நானே ஒரு நாளைக்கு ஒரு
<laughs>
சீராத்தால் வேடிக்கு போவே. நான் சீராத்தால் தட்சிணான பேர் பெற்றார்.
அவனா கொடி அரக்கு.
கொடி அரக்கன் 1000 பிள்ளைகளை ஈன்றி பரமசிவனை கோரி தவம் செய்து அனுப்பினான்.
ஏய் வர வாங்கிட்டு வா.
ஆமா, இவனோ கொடி அரக்கன், இவனை தவம் செய்து வரவாங்கி வந்தா இந்த உலகத்தை ஐஸ்வர்யார்கள்.
ஆஹா அரக்கு வர வாங்கிட்டாங்க. ஐசோகளே ஆ
பார்த்தேன், நாராயண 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 மந்திரத்தை சொல்லி என் பஜனை கோஷ்டியில் சேர்த்துக்கினேன்.
மண்ண செல்லு பஜனை சேர்த்துனீங்க.
அப்படி சேர்த்த உடனே ஓடி வந்தான்.
தத்தை ஓடி வந்தா. ஆ சண்டாளா இப்படி கெடுத்தாயே.
அட பாவி, என் பிள்ளைகளெல்லாம் கெடுத்து விட்டாயே அப்படி என்று ஒரு சாபம் தான்.
ஒரு சாபம் தந்தான்.
ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
ஆ ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய விட்டாங்க.
செய்ய தவறினால் உன் வயிறானது 12 வரைக்கும் கிடந்தது, சிரசானது 16,000 சுக்காக போக வேண்டிய இப்படி
ஆ உன் வயிறு பட்டினி வெடிக்கிறது புறா சாபத்து. அப்படி சாபம் கொடுத்தா தச்சகன் அந்த சாபத்தை பெற்று ஆ நீங்க கலகம் செய்யக்கூடாதுங்க, நீங்க நல்லா செய்யணும்.
சாபத்தை கொடுத்து விட்டான். ஒரு சாபத்தை பெற்றுக்கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யணும். வர கலகமே செய்யப்படாது, நல்லதுதான் செய்யணும்.
ஆமா.
இந்த தெருவில் போனா கலக்காரன் வரான் பாரு, ஏய்
ஆ அதோ அத வரவ கலகர பொண்டாட்டி வரவ கலகார அந்த கெட்ட பேர் வாங்க கூடாது, நாம் நல்ல பேர் இருக்கணும்.
கலகக்காரன் வரான் பாருன்னு தான் சொல்லுவாங்க. அந்த கெட்ட பேர் நம்ம வாங்கக்கூடாது, நல்ல பேர் எடுக்கணும்.
ஆமாங்க, நீங்க நல்லா செய்யணும்.
இருந்தாலும் இன்னைக்கு கலகமே செய்யப்படாது. ஆமா, ஏன்னா 3 உலகத்தை சுத்தி வந்தேன், 4வது யமலோகம் போனேன்.
ஆஹா சுத்தி வந்து ஆமா.
அங்க ஒரு சேதி கண்டேன்.
ஓ வரவிட வயல எமலோகம்.
ஆமா, யமலோகம் போய் வந்தேன்.
சரி போ பாரு போய் வந்தீங்க.
ஐயா வணக்கய்யா.
ஏண்டா
வணக்கய்யா.
அது வந்து டாக்டர் சொல்லு.
எவ்வளவு போய் வந்தீங்களா?
நல்லா இரு. ஆமா, போய் வந்துட்டடா.
போய் வந்துட்டீங்களா? போறீங்களா? வந்துட்டியா? ஐயா இங்க வாங்க.
என்ன
என் பாட்டி ஒருத்த வயசானவன், 70 வயசுங்க.
உங்க பாட்டி?
அவன் என் வீட்டுல இருக்கும்போதே அதாவது போண்டா விற்பான், வடை சுட்டு விற்பான்.
ஓ, போண்டா போண்டா விற்பாங்க.
ஆமா, நான் ஒரே ஒரு பேரன்.
ஒரே ஒரு பேரன்.
ஆமா, அவ போண்டாவோட வித்து சம்பாரிச்சு சம்பாரிச்சு எனக்கு வைப்பான்.
ஓஹோ, உனக்கே தான் சம்பாதிச்சு வைக்கிறது.
எனக்கு தான். ஆமா, எப்படின்னு கேளு. அவ போண்டாவோட சுட்டுட்டா என் கையால் தான் 1 ரூபாய் கொடுத்து போனி ஆகிறது.
ஓ, நீ கையால போனி பண்ணா
நான் போனி பண்ணா அன்னைக்கு சுருக்கா வியாபாரம் ஓஹோன்னு ஓடும்.
உடனே போக ஊரா வியாபாரம் ஓஹோன்னு ஓடிடும்.
ஆமா, இதே போல சம்பாரிச்சு சம்பாரிச்சு எனக்கு வைக்கிறேன் என் பாட்டி. இது எமன் பார்த்தா அவனுக்கு போறாம ஆயிடுச்சு.
ஓ, யமனுக்கு
ஆமா, என்னடா அம்மா வயசாயோட ஒரு பேரனுக்கு சம்பாரிச்சு சம்பாரிச்சு வைக்கிறாள், இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நான் இல்லாத சமயம் பார்த்து எமன் வந்து அப்படியே என் பாட்டிய கையோட இட்டுன்னு போயிட்டான்.
சும்மா விடக்கூடாது. யமன் இட்டுன்னு போயிட்டான்.
ஆமா, நீ தான் எமலோகத்திலிருந்து வரைய என் பாட்டி எதனா பாத்தியா?
ஆமா, உங்க பாட்டியை நான் பார்த்தேன்,
பார்த்தல. எமலோகத்திலையா?
யமலோகத்துல பார்த்தேன்.
நல்லா இருக்கிறாளா?
ஐயோ, இங்க போண்டா சுட்டு இருந்தாங்க, அங்க யமலோகத்துல வடை சுட்டுக்கிறாங்க.
என்ன வியாபாரம் பண்றா? ஆமா,
ஆமா, அதே வியாபாரம் தான்.
அதேதான், அதே வியாபாரம் தான்.
எந்த நேரமும் ஆறுமுகம் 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 ஆறுமுகம்னு பெணாத்தினே இருக்கிறாங்க.
அப்புறம்
ஏன்னா வியாபாரம் ஓடவே கிடையாது.
வியாபாரம் வியாபாரம் ஆகல.
அப்படியே சுட்டு வச்ச வடை போறோம் அப்படியே இருக்குது.
ஏழு கேளு, நாம கைராட்சி உள்ள உங்க இருக்கிறேன்னு போனி நான் அங்க இருக்கிறேன்.
ஓ, இங்க இருக்கிறிய ஆமா
அங்க எப்படி வியாபாரம் ஆயிடும்?
ஆமா ஆமா, வியாபாரமே ஆக கிடையாது.
வியாபாரம் ஆகல, வல்லாரம் போய் நான் எல்லா சமயத்துல போனால அங்க போய் இந்த வியாபாரத்தை அங்க பண்ணலாமா? ஏன் ஏரி வேலை விட்டுக்கிறாங்களா? இல்ல ஏரி வேலை போய் சம்பாரிச்சு போயிச்சிக்க வேண்டியதானே?
ஏண்டா வயசானவன் ஏறி வேலைக்கு போக முடியுமா? ஏதோ அப்படி சுட்டு போண்டா உருட்டி உருட்டி போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தாங்க.
சரி, வியாபாரம் ஆகல.
வியாபாரம் ஆகல, அங்கே வடை சுட்டு அப்படியே ஆறின்னு கிடக்குது.
சரி,
ஆனா ஒரு செய்தி சொன்னாங்க என்கிட்ட.
ஏன் பாட்டியா போக என்ன என்ன செய்தி?
ஆமா ஆமா ஐயா, நாரத மகாமுனிவரே, முருக்கமடிக்கு சென்று என் பேரன் ஆறுமுகங்கிறான்.
ஆமா, முருகமாடி ஆறுமுகம்.
ஆமா, என் பேரகையால போனி பண்ணாதான் ஓஹோன்னு ஓடு வியாபாரம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இந்த யமலோகத்துல வந்ததுல இருந்து சுட்டு வச்ச வடை பூரா அப்படியே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால கிடுகிடுன்னு போய் என் பேரை ஆறுமுகனை உங்க பாட்டி சீக்கிரமா வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க.
ஆ அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி அனுப்பினான்.
என் பேரை வந்து கையால போனி பண்ணா வடை ஓடிடும். அதனால
என் பாட்டி உங்ககிட்ட சொல்லி அனுப்பினா என்ன வர சொல்லி என் பாட்டிக்கிட்ட எவ்வளோ வந்துக்க போகலான்னு பாக்குறான்.
உன்னை வர சொல்லிக்கிறாங்க. ஆமா ஆமா,
எனக்கு வழி தெரியாத.
அதுக்கெல்லாம் ஒருத்தங்க நான் வழி தெரிஞ்சவன்.
யாரு
ஆமா, அதோ மாதிரி ரவி, அவனுக்கு
நானு.
எவ்வளோ வழி காட்ட உனக்கு தெரியுமா?
ஓ, எனக்கு தெரியுமே.
தெரியுமா?
ஓ, அதெல்லாம் கம்பி.
எப்படி? தெரிந்து கம்பி. ஆமா.
அந்த கம்பி போய் அங்க வா, நம்ம தூரம் போறேன்.
ஆ ஆ ஜாயிண்ட் இருக்குது.
ஜாயிண்ட்.
ஆ
இந்த ஜாயிண்ட் அப்படியே இருக்க புடி, அப்படியே இருக்க பிடிச்சி கண்ணை மூட்டாரு.
இருக்கு முடிச்சா
ஒரு 10 நிமிஷத்துல அப்படியே இந்த கம்பி வழியா போய் அப்படியே திருக்கோயிலுக்கு போய் அப்படியே பண்ருட்டி போய் நெய்வேலி போய் நெய்வேலியிலிருந்து பக்கத்திலே இருக்குது யமலோகம் போய் சேர்ந்துருவேன்.
ஆ ஆ ஆ ஆ நெய்வேலி, ஆ என்னடா என்னமா சொல்ற?
ஐயா, ஜாயில கையை பிடிடா போயிடுவேன்.
கம்பின்ற ஜாயின்ற
கண்ணு தெரியாத அங்க
எனக்கு ஒன்றும் புரியல,
ஆமா,
பாரு ஜாயிண்ட்.
எனக்கு ஒன்றும் புரியல.
அதாவது பாரு என்ன
இங்க வா, ஜாயிண்ட் இப்படிதான் இறுக்கி பிடிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் பிடிச்சு காட்டுறேன் எனக்கு.
என்ன என் மசருக்கு நான் பிடிச்சி காட்டணும். உடனே கம்மியாச்சு கம்மியாச்சோ யமலோகம் போனா வர மாட்டாங்கடா கம்மியாச்சு, யமன் விட மாட்டான்டா, வர முடியாது செத்துருவா கம்மியாச்சு.
ஆ அங்க போன வர முடியாதா?
அவன் சும்மா ஏமாத்துறான்.
வர முடியாது,
வர முடியாதுடா,
போய் தான் அவசரம்.
வர முடியாது. போனா போய் வந்தாமல் தெரியுது.
வர முடியாதுடா கம்மியாச்சு.
அவன் ரெண்டு பேரும் போய் வந்துட்டாங்க, நீ தான் போய் வந்துட்ட. என்ன அதெல்லாம் கட்ட தீர்ந்து போச்சு.
அப்ப அங்க போனா வர முடியாதா?
போனா வரவே முடியாது. ஏய், இருந்தாவது யமலோகத்துக்கு சென்றேன், பாண்டு மகாராஜனை பார்த்தேன்.
ஆமா. ஆஹா,
இருந்தாலும் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார்.
எப்படி?
என்ன அது அங்க போய் தான் சொல்லணும்.
சரி.
ஏன்னா தருமனை பார்த்து தருமனிடம் தான் சொல்ல வேண்டும்.
சரி.
அதனால இப்ப எங்க போகணும்? இந்திரபிரதேசம் போக வேண்டும்.
இந்திரபிரசத்துக்கு போகணும்.
இந்திரபிரதேசம் தன்னை தேடிய இந்த நாரதனும் ஓடி வர்றானே தந்தான தான.
அதிவேகமாய் ஓடி வர்றானே. இந்திரபிரதேசம் வந்துட்டான்.
இதுதான் இந்திரபிரசம்.
தருமனு பாஞ்சாலி இருந்தா நாரத மகாமுனிவர் வந்துக்கிறேன்னு சொல்லு.
சரி, நான் போய் சொல்லிட்டு வரேன். ஐயா தருமபுரி,
சேலம்
என்னடா தருமபுரி சேலம் நீங்க வரவன்?
ஐயா தர்மராஜரே,
சரி, நாங்க அரசாங்கத்தில் இருக்கும் போது யாராவது கத்துக்குட்டி கவிபாடி சோகி சங்கமர் யாராவது வந்திருக்காங்களா? இருதேசி பிரதேசி நம்ம நாட்டை தேடி.
அதெல்லாம் இல்லைங்க. முக்கியமான ஆள் ஒரு ஆள் வந்துக்கிறாருங்க.
யாரு
அதாவது நாரத மகாமுனிவரும் உங்களை பார்க்க வேண்டி வந்துக்கிறார்.
யாரு?
நாரதர்.
தேவலோக தந்தியா?
ஆமா
திருலோக சஞ்சாரி, தேவர்களுக்கெல்லாம் தந்தி
அது சரி.
ஆமாங்க வந்துக்கிறாருங்க.
அவர் நம்ம நாட்டை தேடி வந்திருக்காரா? நாம் செய்த புண்ணியம் அல்லவா இது?
இல்லைங்க, நாரதரை வாவென்றாலும் கலகம், போவென்றாலும் கலகம் சொல்றாங்க.
என்ன புண்ணியம் செஞ்சியோ?
ஆமா, பின்ன ஏன்னா தேவதந்தி நாரத பெருந்தகை அவர் இந்த பூலோகத்துக்கு வராருன்னா
கலக்குதான். ஆ ஆமா
நம்ம என்ன புண்ணியம் செய்திருக்கு?
ஏதோ புண்ணியம் செய்திருக்கிறோம், ஏதோ சமாச்சாரம் இல்லாம இல்லையா,
ரைட்டு.
சரி.
சும்மா வர மாட்டாரு. அதனால அருமுகம் அவருக்கு உயர்ந்த சிம்மாசனத்தை கொடு.
ஆ ஐயா உனக்கு வரவேற்புங்க.
வர சொல்லி உத்தரவு.
ஆ உட்காருங்க.
ஆகட்டும்.
ஓஹோ முனிநாதா
தர்மா
சுவாமி, ஐயா மூன்று லோகம் சுத்தி வரும் நாரதாரே ஐயா முனிநாதாரே, உங்க திருவாடி கோடான கோடி வந்தான செய்தேன். உங்க திருவாடி கோடான கோடி. ஐயா முனிநாதா, உங்களுடைய பொச்சந்தாவரை பாதத்திற்கு தர்மநந்தனன் ஒரு கோடி வணக்கம் சுவாமி.
தர்மா, சுகச்சேமத்தோடு வாழ்வாய்.
ஆகட்டும் சுவாமி.
உன்னுடைய மனைவி பாஞ்சாலி எங்க?
இதோ ஆச்சாரி அதோ
சாமி
சீக்கிரம் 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 அனுப்பி விடுங்க,
பெருந்தகையில் அமர்ந்திருக்கிறார்,
ஆகட்டும்
நாடகங்குது.
பாதத்தை பணிந்து வா.
ஆகட்டும் சாமி. ஓஹோ முனிநாதா,
பாஞ்சாலி,
மரகதம் உணர்ந்திட்ட பெரியோரே, வடி பணிந்திட்டல் மறையோரே. மரவேதம் நல்ல மரவேதம் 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 ஐயா மரவேதம் உணர்ந்திட்ட பெரியோரே, தங்கள் திருவடி திட்டன் மறையோரே. உங்கள் திருவடி தண்ணீர செல்வி பாஞ்சாலியார் பலவீன மலர் கொண்டு பாவை பணிந்திட்டேன். ஐயா உங்கள் பாதத்திற்கு பாஞ்சாலி திரௌபதி அகஜானி அநேக கோடி வணக்கம் ஐயா.
பாஞ்சாலி, சுகச்சேமத்தோடு இருப்பாய் எழுந்திரி. பாஞ்சாலி, அம்மா வந்து பாத மனித அம்மா நீ வாழ்வா சுகமாக பெண்மானி.
சுவாமி.
வந்து பாத மனித அம்மா நீ நீ வாழ்வு சுகமாக பெண்மானி. வாசவன் அருளாலே நேசமாய் என்னாலும், வாசவன் அருளாலே நேசமாய் என்னாலும் வாழ்குவா வாழ்குவா அம்மானி. தர்மா, பாஞ்சாலி இருவர் என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால்
ஐயா,
சரி,
சுகச்சேமத்தோடு வாழ்ந்திருப்பேன்.
உங்கள் சித்தம் எங்களுடைய பாக்கியம்.
எங்களுடைய பாக்கியம் சுவாமி. திருலோகத்தை சுத்தி வரக்கூடிய நாரதர்,
ஆமா
ஆமா.
மூன்று லோகத்தை ஒரு நொடிக்குள் சுத்தி வரக்கூடிய புண்ணியவான்.
ஆமா,
இந்த பூலோகத்தை நாடி எங்களை ஒரு பொருட்டாக மதித்து இங்க வந்திருக்கிறீர்கள். ஒரு வார்த்தை ஒன்று கேட்டால் தடை என்பது.
கேட்கலாம் கேளு.
கேளு.
முனிநாதா, நீங்கள் எங்களை தேடி வந்தாதோ தேடி எங்களை தேடி நீங்கள் வந்தாதோ தேடி அரிய தேடிய சொல்லும் முனிநாதாரே, அரிய தேடிய சொல்லும் முனிநாதா, இந்த ஏழையை தேடி இந்திரபிரஸ்தத்தை நாடி வந்திருக்கின்றீர்களே, என்ன சமாச்சாரம் சுவாமி?
தர்மா, தர்மா, நான் வந்த செய்தி கேட்கிறேன்.
ஐயா, ஆமா,
நன்மையான செய்தி ஒன்று. தர்மநந்தானா, இந்த நாரதர் உரைக்க வந்த தர்மநந்தானா, இந்த நாரதர் உரைக்க வந்த நன்மையான செய்தி, நன்மையான செய்தி, நன்மையான செய்தி.
மிக்க சந்தோஷம். நன்மையான செய்தியா?
ஆமா.
ஏன்னா நாரதர் வந்தாலே கலகலம் தான் சொல்லுவாங்க. ஆனா நன்மையான செய்தின்னு சொல்றீங்களே, அப்படி எங்களுக்கான நன்மையான செய்தி என்ன சுவாமி? அது என்ன செய்தி?
அவனோட சேதி என்ன?
ஓ, நன்மையான செய்தி, அப்பேற்பட்ட செய்தி என்ன தர்மா?
என்ன முனிநாதா?
அப்பேற்பட்ட செய்தி என்ன தெரியுமா?
என்ன
யமலோக சென்று வந்தேன்.
நீங்களா?
ஆமா
முனிநாதா, முருலோகத்தை சுத்தி வரக்கூடியவர் எவ்வளவு சென்று வந்தீர்களா?
ஆமா.
எங்கள் தந்தை பாண்டு மன்னன் இறந்து வெகு காலம் ஆகிவிட்டது. அவரை நீங்கள் பார்த்தீர்களா? அவருக்கு எப்படி இருக்கின்றார்? என் சொர்க்கம் சேர்ந்து விட்டாரா?
எங்க மாமனாரை நான் பார்க்கவில்லை.
ஆனா எங்களுக்கு ஏதாவது சொல்லி அனுப்பினாரா?
அவர் சொர்க்கம்.
உன் தந்தை பாண்டு மகாராஜரை பார்த்தீரா? யமலோகம் போனீரேன்னு கேட்கிறீங்க.
ஆமா, அவர் சொர்க்கம் சேர்ந்து விட்டாரா, நற்கதி அடைந்து விட்டாரா? எங்களுக்கு ஏதாவது சொல்லி அனுப்பினாரா?
தர்மா, பாஞ்சாலி யமலோகம் சென்று யமலோகத்தை சென்ற உடனே பாண்டு மகாராஜரை
ஐயா,
நான் பார்த்தேன்.
பார்த்தேன்.
சந்தோஷம் சந்தோஷம் எங்க தந்தை பார்த்தீரா?
ஐயா, ஆமா, உன் தந்தை பாண்டு மகாராஜனை பார்த்தேன்.
அவர் நல்ல சொர்க்கம் சேர்ந்து விட்டாரா, நற்கதி அடைந்து விட்டாரா? எங்களுக்கு ஏதாவது தகவல் சொல்லி அனுப்பினாரா?
அவர் என்ன சொன்னாரு?
தர்மா,
எப்படி இருக்கிறாரு?
ஐயா
அவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா?
எப்படி?
நரகப்பட்டுக் கொண்டு வவால் பச்சையாக தலைக்கீழே தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஐயோ
தம்பி
நாங்க சளி தின்னுக்கிறோம். அதே சொல்றாங்க நாராயண சாமி, என்ன சொல்லு?
ஐயா, ஐயோ பாவி,
சித்தமா கழுப்பு வச்சு உட்காந்து
ஐயோ இது தெய்வத்தாதி, இதுதானோ எனக்கு ஆராத தூயே, இங்கே ஆற்றுவார் இல்லையே. ஐயா வேணுநாதனை என்ன செய்குவேன், வேணுநாதனை என்ன செய்குவேன், வேணுநாதனை என்ன செய்குவேன், வேறொன்றும் அறியிலேனே. சுவாமி,
தர்மா,
இதை பார்த்துக்கணும்.
எங்கள் தந்தை பாண்டு மகாராஜன் இறந்து வெகு காலம் ஆகிவிட்டதே.
ஆமா
இதனால் வரையிலே சொர்க்கம் சேர்ந்திருப்பார், நற்கதி அடைந்திருப்பார் என்று நினைத்திருந்தேனே.
ஆமா,
ஆமா
5 பிள்ளைகள் உலகத்திலே இருந்தும் தந்தை இறந்து சொர்க்கம் சேரவில்லை என்றால் நாங்கள் என்ன பாவத்தை செய்தோமோ, எங்கள் முன்னோர்கள் என்ன பாவத்தை செய்தார்களோ தெரியவில்லையே.
இருந்தோம் செய்தார்களோ? பிள்ளைகள் இருந்தே பிரயோஜனம் இல்லையே.
பிள்ளைகள் பிறந்தும் புண்ணியம் இல்லையே. எத்தனை ஈமை கைங்கரியங்களை செய்தோம்.
ஆமா
முடிச்சு பாரப்பா, இது ஏன் பேசுறது எப்படி?
தந்தை என்பவர் சொர்க்கம் சேராமல் இருக்கின்றாரே. அதனால் நாங்கள் என்ன பாவத்தை செய்தோமோ அப்படி எங்கள் தந்தை நரகவேதனைப்பட்டுக் கொண்டு வவ்வால் பட்சியாக தூங்கிக் கொண்டிருக்கின்றார்.
தர்மா,
தலைமையா தலைங்கிறாரு.
தலைக்கீழே தொங்கிக் கொண்டிருக்கின்றார். நரக வேதப்பட்டுக் கொண்டு வவால் பச்சையாக தலைக்கீழே தொங்கிக் கொண்டிருக்கின்றார்.
ஐயா, அவர் சொர்க்கம் சேர்வதற்கு எங்களுக்கு ஏதேனும் தகவல் தெரிவித்தார் ஐயா?
அதான்
தர்மா, அவர் ஒரு செய்தியை சொல்லி அனுப்பிச்சார் என்னிடம்.
ஐயா
ஓ சேதியும் சொன்னாரா?
எப்படி?
என்னுடைய மகன் இந்திரபிரஸ்திலே இருக்கின்றான், அவனிடம் சென்று ஒரு ராஜசுவையாகம் செய்தார் கண்டிப்பாக நான் சொர்க்கம்
சரி, செய்து முடித்தால்
சொர்க்கமா சேருவே
போவேன், நான்காம் பதவி அடைவேன்.
ஓ அப்படி என்று தெரிவித்தார்.
ஆமா,
ஐயா, எங்கள் தந்தை சொர்க்கம் சேர்வதற்கு ராஜசூயாக செய்வதற்கு எங்களுக்கு தடை என்பது கிடையாது.
ராஜசூயாக செய்தால் கண்டிப்பாக சொர்க்கம் சேர்வார் உனது தந்தை
அப்ப ராஜசூயாக செய்வது
அப்படின்னு சொல்லி
அப்படி என்று சொல்லி அனுப்பினார்.
ஐ
நான் சொல்லிவிட்டேன்.
ஐயா, ராஜசூயாகம் எப்படி தொடங்குவது எப்படி முடிப்பது என்று எங்களுக்கு ஒன்று தெரியாது.
ஓ,
அதனால் எப்படி செய்வது என்று நீங்கள் தெரிவித்தால் ராஜசூயாகம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ராஜசூயாகம் எப்படி செய்ய வேண்டும் தெரியாது.
தெரியாது.
பாஞ்சாலி உன்னுடைய அண்ணன் கோபால கண்ணன் இருக்கின்றார் பார்.
சொல்லுங்க ஐயா. ஆமா.
அன்னவர் அழைத்து இதுக்கு ஏதாவது உபாயம் கேட்டால் கண்டிப்பாக தெரிவிப்பார்.
ஏதோ ஐயா அவர் சொல்லுவாரு. அது சரி.
அப்படியானால்
ஆனால் அதுக்கு முன்பதாக தம்பிமார் அனைவரையும் அழைத்து ஆலோசனை செய்து மாமாவாகிய கோபால கண்ணனை
ஆலோசனை செய்து ஆகட்டும்.
கோபால் கண்ணுக்கு
கூப்பிட்டால் கண்டிப்பாக உபாயம் சொல்லிப்பார்.
அழைத்தால் ஐயா முனிநாதரே, இப்பேற்பட்ட நற்செய்தி சொன்னதற்கு மிக்க நன்றி.
ஆகட்டும்.
ஆமா.
அப்படி நாங்கள் அனைவரும் ஆலோசித்து அப்படி ராஜசூயாகத்துக்கு தேவைப்பட்ட பொருட்கள் எல்லாம் சேகரித்து ராஜ யாகம் நடத்தும் வேலையிலே உங்களை முனிநாதா என்று வருந்தி அழைத்தால் நீங்க முன்ன நின்று இந்த யாகத்துக்கு நீங்க வந்து கலந்துக்கணும்.
வந்துருவாங்க
கண்டிப்பா வருவேன்.
வந்துட போறீங்க.
ஐயா, நீங்க வந்துருங்க.
நான் வருவேன். எனக்கு என்ன வாங்கி வச்சுக்கிறீங்க?
தேவடெல்லாம் வாங்கி, தேவட வாங்கி வச்சுக்கிறோம்.
வாட்டரு வாட்டரு
குடிக்கார பையன்.
பண்ணிக்கறி.
ஆனா
ஏய்.
சரி,
நான் என்னன்றேன், நாரத மகாமுனிவர் தெரிவித்தது போல நால்வரை தம்பிமாரை அழைத்து அவரது ஆலோசனையோடு மாமாவாகிய கோபாலக்கண்ணனை சென்று பார்க்க வேண்டும்.
ஆமா, அழைத்து ஆகட்டும்.
ஆகட்டும்.
அதனால் எழுமலை ஓட்டோட்டமாக சென்று தம்பிமார் நால்வரையும் அண்ணார் அழைத்ததாக அது சீக்கிரமா கொண்டு போரு.
ஐயா, இதா தர்ம பீமன் இருக்கேன். இதா பீமன் தான் பார்.